வணக்கம். இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பொதுவாகவே பார்த்தோன்னா எல்லா வீடுகளிலும் வளர்க்கப்படும் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த செடி அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கற்றாழை தான். அந்த கற்றாழை செடியை வீட்டில் வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கற்றாழை அப்படிங்கிறது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ரொம்பவே உதவி புரியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கற்றாழை வீட்டில் உள்ளவர்களின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தருமா, வீட்டில் உள்ள பல பிரச்சனைகளை தீர்க்குமா அப்படிங்கிற கேள்விக்குறி நிறைய மனதில் இருக்குது. அதே போல் இந்த கற்றாழை செடியை வீட்டில் வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா கற்றாழை செடியை வீட்டில் வளர்ப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நன்மைகள் பெற அந்த கற்றாழைய செடியை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த கற்றாழை செடியை வீட்டில் வளர்ப்பதால் பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும், என்னென்ன நன்மைகள், அதிலும் எந்த இடத்தில் அதை கண்டிப்பாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அளவுக்கு அதிகமாக மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த கற்றாழை. இந்த கற்றாழை பார்த்தோன்னா ஆன்மீகத்திலும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய இடத்தை பெற்று வருது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வீட்டில் கற்றாழை செடியை வைக்கும் பொழுது சில முக்கிய விஷயங்களை நம்ம கவனத்தில் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கற்றாழை செடியை மறந்தும் கூட வீட்டு வாசலில் வைக்கக்கூடாது. தாராளமாக வீட்டிற்கு பின்புறமாக வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சிஜன் அதிக அளவில் பரப்பும் சக்தி இந்த கற்றாழைக்கு இருக்குது அப்படிங்கிறதுனாலும், இது பல சரும ஆற்றலை மேம்படுத்துது அப்படிங்கிறதுனாலும் மறந்தும் கூட இந்த ஒரு செடியை வீட்டிற்கு முன்பாக வைக்கவே கூடாது அப்படிங்கிறதும், வீட்டிற்கு பின்புறமாக இந்த கற்றாழை செடியை வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதோடு பார்த்தோன்னா இந்த கற்றாழை செடி அப்படிங்கிறது மண் எதுவுமே இல்லாமலே செழிப்போடு வளரக்கூடிய ஒரு செடி அப்படிங்கிறது இந்த செடிக்குரிய கூடுதல் அம்சம். காற்றில் உள்ள பிராணவாயுவை ஈர்த்து கொண்டு நமக்கு ஆக்சிஜன் அதிக அளவு கொடுக்கும். கற்றாழையின் செழுமை நீடித்து காணப்படும் அப்படின்னும், கற்றாழை எங்கு இருக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தேவி வாசம் இருப்பதாக நம்பப்படுது. இந்த கற்றாழை அப்படிங்கிறது மங்களகரமான செடியாக கருதப்படுவதால் வீட்டில் பின்புறமாக வளர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மறந்தும் கூட வீட்டிற்கு வாசலில் இதை வைக்கவே கூடாது.
கற்றாழை செடியை முந்தைய காலத்துலலாம் பார்த்தோன்னா வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு வந்தாங்க. கற்றாழை செடியை ஏன் வீட்டில் வளர்க்கக்கூடாது, அதனால் என்ன நேரும் அப்படிங்கிறதையும் நிறைய பேருக்கு குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த கற்றாழை செடியில் இருக்கக்கூடிய நற்குணங்கள் ஏராளம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆரோக்கிய ரீதியாகவும் சரி மருத்துவ ரீதியாகவும் அதிக அளவு பயன்படுத்தப்படும் இந்த கற்றாழையில் நன்மை தரும் மூலக்கூறுகள் அதிகம் காணப்படுது அப்படிங்கிறதுனாலும் இதனால தான் அதிக அளவு வளர்த்து வருகிறனர். ஆனால் வீட்டில் இதை வளர்க்கக்கூடாது, அதிலும் வீட்டிற்கு முன்புறம் இதை கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. விஷ ஜந்துக்கள் வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த காலங்களில் வீட்டில் கற்றாழையை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தோன்னா கற்றாழையில் இருக்கக்கூடிய சத்துகள் பல விஷயங்களுக்கு நமக்கு பயன்படும் அருட்கொடையாகவே இருந்துக்கிட்டு வருது அப்படின்னும், திருஷ்டிகள் கழிக்க கற்றாழையை வேரோடு பிடுங்கி வீட்டு வாசலில் தொங்க விடுவதை நம்ம பார்க்கலாம். கற்றாழையில் எதிர்மறை சக்திகளும் துஷ்ட சக்திகளும் ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு ஆன்மீகத்தில் நம்பப்படுது. அதனால தான் வீட்டு வாசலில் கற்றாழையை தலை கீழாக தொங்க விட்டாங்க. அது நீண்ட நாட்கள் காற்றை மட்டுமே உட்கொண்டு அப்படியே இருப்பதையும் நம்மளால் பார்க்க முடியும். கற்றாழையை தொங்க விட்டவுடன் வாடி போனால் அந்த வீட்டில் துஷ்ட சக்திகள் கண் திருஷ்டிகள் இருப்பதாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னும், அதே போல் ஆகாச கருடன் கிழங்கையும் கட்டி தொங்கவிட்டால் அது பச்சை பசேல்னு வேர் விட துவங்கும். அப்படி இல்லாமல் வாடி போனால் துஷ்ட சக்திகள் இருப்பதாகவும் சொல்லுவாங்க. இந்த கற்றாழைக்கு நிறையவே சிறப்பு அம்சங்கள் இருந்தாலும் கூட இதை வீட்டு வாசலுக்கு முன்பாக வளர்க்காமல் வீட்டிற்கு பின்புறமாக வளர்க்கணும். அதே போல் இந்த கற்றாழையை பயன்படுத்துபவர்கள் அதில் நல்லா பல முறை அதை நல்லா சுத்தமான தண்ணீரில் அலசிய பின்பு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னும், இந்த கற்றாழை செடியிலிருந்து வரும் நறுமணம் கண்டிப்பாக பெண்கள் மீது வீசக்கூடாது அப்படின்னும், இது சாமுத்திரிகா லட்சணத்தை குறைக்குவிடும் அப்படிங்கிறதுனாலும் இந்த நறுமணம் பெண்கள் மீது வீசாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை வீட்டிற்கு பின்புறமாக வைத்து வளர்ப்பது பல நன்மைகள் தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.